வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரசாயனமே இல்லாமல் கரும்புலேருந்து எவ்வாறு நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இங்கே வெளியிலிருந்து கரும்பு வாங்கிட்டு வந்து நாங்கள் அடித்து சொந்தமாக அதை இயற்கையாக ஒரு மருந்து எதுவும் இல்லாமல் சொந்தமாக கரும்பு மட்டும் அடித்து அதை நாங்கள் சர்க்கரையாக பண்ணி கொடுக்குறோம்.
போகலாம்.
மிஷின் கரும்பு ஒரு 3/4 மணி நேரம் ஒரு 600 லிட்டர் பால் அடிப்போம். அடித்து அதை கொப்பரை எடுத்து வச்சு அதை காய்ச்சி அது வர்றதுக்கு, அந்த கொப்பரை வர்றதுக்கு 1.75 மணி நேரம். அது இயற்கையாக நாங்கள் வேவிச்சு எடுத்து ஊற்றி சர்க்கரையை உருவாக்குறோம்.
ம்.
இது வந்து பால் வந்து கொப்பரையில் விட்டு அதிலிருந்து வேக வைத்து 1.75 மணி நேரம் அந்த கொப்பரையை எடுத்து இந்த தொட்டியில் அதை நாங்கள் அப்படியே ஆற வைத்து அதை அப்படியே சர்க்கரையாக யூஸ் பண்ணுறோம் இயற்கையாக.
ஆ. ம். ம். இயற்கையாக, முழுக்க முழுக்க இயற்கையாக.
ஆமாம்.
ஐயா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 முதல் 15 ஆண்டுகள் வரைக்கும் இந்த ஆலையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போது ஐயா சுருக்கமாக சொன்னதை நம்ம விரிவாக எப்படி எந்தெந்த முறையில் சர்க்கரை தயாரிக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இருந்து கொண்டு வரப்பட்ட கரும்புகள் எல்லாம் அரவை இயந்திரம் மூலமாக ஆளுக அவங்கவுங்க அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடித்த கரும்புங்க வந்து பார்த்திங்கன்னா சக்கை ஒரே முறையில் சக்கை இந்த பக்கமும் கரும்பு பால் இந்த பக்கமும் ஊற்ற ஆரம்பிக்கும். அதாவது ஒவ்வொரு கத்தையாக முழு கத்தையை எடுத்து வச்சாலே அரைச்சி தள்ளுற மாதிரி தான் இந்த இயந்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நேரம் கம்மியாக ஆகிறதுக்காக தான் இந்த முறை நம்ம செஞ்சுருக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா பால் புளிகிறாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்கையெல்லாம் அள்ளி ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போய் தூர கொட்டுறாங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பைப் மூலியமாக போட்டு ஒரு ட்ரம்மில் கொண்டு போய் அந்த பால் கரும்பு பால் சேர்க்கப்படுது. புளியப்பட்ட கரும்புச்சாறு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட இணைக்கப்பட்டிருக்கு. இந்த புள்ளியோட விசை மூலியமாக அது அந்த பக்கம் இருக்கிற ட்ரம்மில் போய் சேர்க்கப்படுது. பிழியப்பட்ட கரும்புச்சாறுகள் எல்லாமே இந்த புள்ளி மூலியமாக ஒரு ஓஸில் இணைக்கப்பட்ட அந்த ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற, அதாவது ஆலைக்குள்ளே இருக்கிற ஒரு ட்ரம்முக்குள்ளே ஊற்றப்படுது. அதுதான் இந்த ஓஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஓஸு. புள்ளியில் இணைக்கப்பட்டு ஓஸ்லேருந்து வர்ற கரும்பு பால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ட்ரம்மில் சேர்க்கப்படுது. ஒரு 500 முதல் 600 லிட்டருக்கு வரைக்கும் இந்த ட்ரம் பிடிக்கும். சேமித்து வைக்கப்பட்ட கரும்புச்சாறு கொப்பரை சூடானதுக்கப்புறம் திறந்து விடப்படுது. கொப்பரை நல்லா கொதிக்கிற பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் திறந்து விடுவாங்க. அது வந்து ஊற்றின கரும்புச்சாறு முழுசாக கொப்பரையில் வந்துருச்சு. கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா விறகு போட போட கொப்பரை நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ தான் முதல் நிலை. ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நிலை. நல்லா நுர வர ஆரம்பிக்குது. நுர ஆற ஆரம்பிச்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட தயாரான மாதிரி தான் நாட்டு சர்க்கரை. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழுக்குகள்லாம் பிரிய ஆரம்பிக்கும். அழுக்குகள் பிரியறதுனால ஒரு சல்லடை வச்சு அந்த அழுக்கு இருக்கிறத வந்து நல்லா சேகரித்து அதை பக்கத்தில் இருக்கிற ஒரு ட்ரம் இருக்குது, அந்த ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போட்டுருவாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை ஆலைகளில், பெரிய பெரிய ஆலைகளில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம பாத்ரூம் கழுவுற ஃபெனாயில் மற்ற ரசாயன கெமிக்கல்லாம் சேர்க்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ரசாயனமும் கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் மட்டும்தான் செய்யப்படுது.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை கிட்டத்தட்ட முக்கால்வாசி தயாராகிடுச்சு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒருத்தர் கிளறிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் இருக்க கிளறிக்கிட்டே இருப்பாங்க. கிளறிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நடுவில் என்ன பண்ணுவாங்கன்னா கையில் தொட்டு பதம் பார்ப்பாங்க. பதம் தயாராகிடுச்சு அப்படின்னா கயிறு கட்டி அதை வந்து கீழே இறக்கிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் தேய்க்கும் போது சர்க்கரை ஓரளவுக்கு நல்லா கலர் வர்றதுக்காக இந்த மாதிரி நல்லா பொன் நிறமாக வரணும். வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதமாக தயாராகிடுச்சு. தயாரானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொப்பரையிலேருந்து மர அச்சு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி இந்த அச்சில் முழுசாக ஊற்றிடுவாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் ஒட்டி இருக்குது பார்த்திங்களா இந்த சர்க்கரை பாகு. அந்த பாகை முழுசாக இந்த கொப்பரையில் ஊற்றிடுவாங்க. ஊற்றுனது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சமாக உரைய ஆரம்பிக்கும். ஊற்றின பாகு வந்து பார்த்திங்கன்னா உரைய ஆரம்பிக்குது. அதை அடி பிடிச்சி கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த துடுப்பு போட்டு முன்ன பின்ன கிளறிக்கிட்டு இருக்காரு. அப்படி கிளறுனா மட்டும்தான் அடி பிடிக்காமல் இருக்கும். எல்லா பக்கத்துலேயும் கிளறுவாங்க. அப்படி கிளறும் போது மட்டும்தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா மிருதுவாக தூள் தூளாக கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தூள் தூளாக இருக்கிறதா விரும்புகிறாங்க. வெள்ளத்துக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு தனி பதம் இருக்குது, அதை அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் ஆளுங்க கையில் பிடிப்பாங்க. இருந்தது மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஓரம் பாரம்லாம் பிடிச்சிருக்கும். அந்த ஓரம் பாரம் பிடிச்சிருக்கிறது எல்லாத்தையுமே சுரண்டி எடுத்து உள்ளே போடுறாங்க. சுரண்டி எடுத்து உள்ளே போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூழ் பதம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூழ் பதத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலக்கி நல்லா பெரட்டி விடுறாங்க. அப்படி பெரட்டி விடும்போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டி ஆகாது. உங்களுக்கு ஏற்ற மிருதுவாக கிட்டத்தட்ட தூள் தூளாக பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஏற்றதாக இருக்கும். மாவு பதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷின் வச்சு தூள் தூளாக உடச்சி விடுவாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா தேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ மிஷின் வந்துருச்சு. ஏன்னா ஆட்கள் அந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக உடச்சி விடுவாங்க. இப்படி பண்ணுறதுனால சர்க்கரை சூடாகிறதோ எந்த பிரச்சனையுமே ஆகாது. அதாவது ரசாயன வெள்ளை சர்க்கரையை ஒப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தங்க பதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா தேய்ப்பாங்க. தேய்ச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி பெரட்டி விடுவாங்க. அப்படி பெரட்டி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற கட்டிங்க எல்லாமே நமக்கு வெளியே வர ஆரம்பிச்சிரும். வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டு கட்டியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் மிஷினை உள்ளே விட்டு அந்த கட்டியெல்லாம் தூள் பண்ணி எடுத்து கொடுக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை இல்லைங்க, ரெண்டு முறை இல்லை, ஒரு 3லேருந்து ஒரு 4 முறை இது இந்த மாதிரி பண்ணுனா மட்டும்தான் நமக்கு கட்டி இல்லாமல் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக கிடைக்கும். நிறைய பேர் நினைக்கலாம் இதில் ரசாயனம் எதாவது போட்டிருப்பாங்களே, இதில் எந்த விதமான ரசாயனமும் கிடையாது. ரசாயனம் வாங்குற செலவும் அவங்களுக்கு இருக்குது தானே, அதனால எந்த விதமான ரசாயனமும் கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தான் பண்ணப்படுது. பார்த்திங்கன்னா ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் சர்க்கரை முழுசாக தயாராகிடுச்சு. தயாரான சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாக்கில் அள்ளி வச்சிட வேண்டியதுதான். 30-30 கிலோ சாக்காக அள்ளி வச்சிட்றாங்க. இந்த சர்க்கரை உங்களுக்கு வீட்டு தேவைக்கு தேவை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திரையில் இருக்கிற எண்ணெய் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை இந்த விலாசத்துக்கு நேர்லேயே வந்து கூட வாங்கிக்கலாம். இந்த சர்க்கரை இப்போ அள்ளுறதுக்கு தயாராக இருக்குது. முன்பதத்தில் எடுத்து நம்ம கையிலேயே நம்ம சூடு தாங்குற அளவுக்கு உருண்டை உருண்டையாக பிடிச்சா இந்த மாதிரி உருண்டை வெல்லம் தயார். இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் சமயங்கள் அதிகமாக விரும்பப்படுது. இதுவும் இங்கே தயார் செய்யப்பட்டு வருது.
நாட்டு சர்க்கரை தங்களோட வீட்டு தேவைக்கு தேவைப்படும் நண்பர்கள் திரையில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்தியா முழுக்க உங்களுக்கு பார்சல் அனுப்பி வைக்கப்படும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எங்களுடைய முகநூல் பக்கமான dng கிரியேஷனுக்கும் ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.